தன்னை பலி கொடுக்க நேர்ந்தாலும் புலி ஒரு நாளும் தன்னம்பிக்கையை கைவிடாது. பதினாறு மணி முதல் இருபது மணி நேரம் வரை ஓய்வெடுக்கும் சிறந்த ஆற்றல் வாய்ந்தது புலி. தான் வேட்டையாடிய ஒரு மிருகத்தை தன் பசிக்கு வேட்டையாடிவிட்டால் எத்தனை மிருகங்கள் அதன் முன்பதாக நின்று காட்சியளித்தாலும் ஒரு நாளும் அது வேட்டையாடாது. தன் பசிக்கு மட்டுமே அது வேட்டையாடும். ஒரு நாளும் புலி தான் வந்த பாதையையும் தான் தண்ணீர் குடித்த இடத்தையும் ஒரு நாளும் மறக்காத நினைவாற்றல் வாய்ந்தது மிருகங்களுக்குள். கூட்டமாகத்தான் புலி வாழும். அமைதியும் கேட்கும் திறன் சக்தியும் தன்னம்பிக்கையும் தளராத துணிச்சலும் உள்ள மிருகம்தான் இந்த புலி. ஆம் என் நெஞ்சங்களே, புலியிலிருந்து நீங்கள் எந்த வகையில் உங்களை சளைத்தவர்கள் அல்ல. புலியின் நல்ல குணங்களை பின்பற்றி கொள்ளுங்கள். வாழ்க்கையிலே புலியைப் போல ஃபோக்கஸ் பண்ணினால் குறி தவறாது. உங்கள் கல்வியில் குறிக்கோளில் ஃபோக்கஸாக இருங்கள். மீண்டும் ஒரு பதிவில் ஒரு மிருகத்துடன் சந்திக்கும் உங்கள் குமரேசன். நன்றி.